அன்பான ஜோதிட நண்பர்களுக்கு ஜோதிட ஆசான் வணக்கம். இப்போ சூரியனுடைய காரகத்திரம் பார்த்தோம். அதில் தொடர்ச்சியாக என்ன, கலை ஆர்வம், பெருந்தனவந்தர், ஏராளமான எதிர்ப்புகளை சமாளித்தல், வரவுக்கு மிஞ்சிய செலவு, குறைந்த அளவில் சந்ததி அல்லது புத்திரபாக்கியம் ஆகியவற்றுக்கெல்லாம் காரகத்தவர் யார்? இல்லை சூரியன். இந்த சூரியனை பித்ருகாரகன் அல்லது ஆத்மகாரகன் என கூறலாம். அப்போ அதுக்கு வேறு பேர் வந்து சூரியனுக்கு பித்ருகாரகன், ஆத்மகாரகன் பேர். அடுத்ததாக பார்க்கக்கூடியது சந்திரனின் காரகத்துவம் என்னென்ன. சந்திரன் தாய், சத்திரம், உத்தியோகம், புகழ், சுகபோசனம், பலம், ஆடை, நித்திரை, பராசக்தி, கணபதி, குதிரை, சிறிது நாள் பருத்தும் இளைத்தும் இருக்கும் சரீரம், சித்த சுவாதின்மை, க்ஷயரோகம், சீதள நோய்கள், இடது கண், புருவம், குடை, முத்து, வெண்கலம், வெண்ணெய், அரிசி, உப்பு, மச்சம், உழவர், சாமரம், நெல், பால், தயிர், தாயின் உறவினர், வெண்ணிற வஸ்துக்கள், மெல்லிய ஆடை, ஆபரணங்கள், மனோதிடம், சாத்வீக குணம், சங்கீத ஞானம், கலைகளில் ஆர்வம், தூய உள்ளம், கனிந்த சுபாவம், சமுத்திர யாத்திரை, மீன், எண்ணெய், உயிருள்ளவரை மெய்யுணர்ச்சி அப்படின்னு என்ன? கான்சியஸ்னஸ், பயந்த சுபாவம், அடக்கம், நுரையீரல், மூளைக்கோளாறு, பேசும்போது மூச்சு திணறல், கை கால்களில் அசதி, சலன மனப்போக்கு, ஏரி, குளம், ஆற்றங்கரை, கடலோர பிரதோஷங்கள், குளிக்கும் அறை ஆகியவற்றுக்கெல்லாம் காரகத்துவர் வந்து சந்திரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.